முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்களை புகழ்ந்து பேசிய சுபவீ அவர்கள், இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சுபவீரபாண்டியன் அவர்கள் எப்படி பேசுவாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் குறிப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எந்த மாதிரிலாம் விமர்சிப்பாருங்கிறது கூட எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நபர் எப்படி சீமான் அவர்களை பாராட்டி பேசினார், இது நம்பவே முடியலையே அப்படின்னு தம்ப்நெயில் பார்த்த பலருக்கும் குழப்பம் வரும். நான் சொல்லும் போது கூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். நான் அதுக்காக தான் காணொலி துணுக்கோடு வந்திருக்கேன். இதோ போட்டு விடுறேன், கேளுங்க.
இப்போது தம்பி சீமான் பேசியிருக்கிற இந்த செய்திக்கு அமித்ஷா, ராஜ்நாத், மோடி உட்பட எல்லோரும் விடை சொல்கிறார்கள் என்றால் இதை விட பெரிதாக வேற என்ன சாதித்து விட முடியும்? இருக்கிற வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு இவர் பேசியது மொத்தம் பதினேழு நிமிட பேச்சு. நான் அந்த பேச்சை முழுமையாக கேட்டேன். அந்த பதினேழு நிமிடத்தில் தொடக்கத்தில் சொல்லுகிற இந்த ஒற்றை வரிக்கு இவ்வளவு கவலைப்படுகிறார்கள் என்றால்.
கேட்டிங்களா? அதாவது இப்படி தான் சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னமும் குழப்பம் இருக்கும். உண்மை என்ன அப்படின்னா, நம்ம இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் இதை பதிவு போட்டு ஒரு கலாய் கலாய்ச்சிருக்காருங்க. சீமான் சீமான்னு புலம்பி போயிட்டு தான் முத்தி போய் இப்போ உதயநிதின்ற பேரை சொல்கிறதுக்கு பதிலாக சீமான்னு உளறிக்கிட்டு இருக்கு பெருசு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உதயநிதி புகழ்ந்து பேசுவதற்காக ஒரு மேடையில் நின்று கொண்டு உதயநிதி வந்து மிகப்பெரியதாக சனாதனத்தை பற்றி பேசிட்டார், அதுக்காக மோடி பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஆட்டங்காண வச்சுட்டாங்கன்னு சொல்லி பேசலான்னு வர இடத்துல சீமான் சீமான்னு எந்நேரம் பார்த்தாலும் சீமானே பிடிச்சி தொங்கிட்டு இருந்ததால் உதயநிதி புகழ்கிற இடத்துல கூட உதயநிதி பெயர் வரலையே ஐயா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன கவலையான சூழ்நிலை பாருங்கள். சரி, ஓகே, இதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. முத்தி போயிருச்சுன்னா சில விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் எல்லா இடங்களையும் சொல்கிறது தான், என்னை நேசிக்கிறவங்களோட எதிர்க்கிறவங்கள நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் அப்பப்போ நினச்சிட்டு எனக்கான அந்த கருத்தை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு மாதிரி பகிர்றீங்க. ஆனால் அவனுங்க அப்படி இல்லை, என்னோடய முழு விஷயத்தையும் பார்த்து எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி நோட் பண்ணி போடுவானுங்க. அது மட்டும் இல்லாமல் தூங்கும்போது ஒன்று போடுறது, எழுந்த உடனே ஒன்று போடுறது, தூங்குற நேரத்தில் கூட இதை போடலாமா அதை போடலாமான்னு யோசிக்கிறதுன்னு உன்னை விட அதிகமாக என்னை நேசிக்கிறான், அதனால் அவன் ரொம்ப முக்கியன்ட்டு ரொம்ப கேலி கிண்டலாக பேசுவார். உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயத்தை இப்போ நேரில் பார்க்குற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்ற போது தான் நினச்சி கூட பார்க்கல இப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு. சரி, சுபவீ பாண்டியன் அவர்கள் பேசியிருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.